Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான குழம்பு மசாலா தூள் அரைக்க போகிறோம். இது சைவம் அசைவம் எல்லா வகையான குழம்புக்கும் இந்த ஒரு பொடியை போட்டுக்கிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு வந்து விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி சூடு பண்ணும்போது பொடி ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அடுத்து வந்து மல்லி வந்து நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். அது ஒரு கிலோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை வறுக்கணும். நிறைய போட்டு வறுத்தோம்னா சரியாக வறுபடாது. இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்கும்போது நம்ம லைட்டாக தான் வறுக்கணும், ரொம்பவும் இதை வறுக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சே வறுங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது கையில் வந்து இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு வந்த பிறகு இதை வந்து நம்ம எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் போட்டு இதையும் வறுத்துக்கிடுவோம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன், அதை வறுத்து முடிச்சுக்கிடுவோம். இப்போ வறுத்தாச்சு. அடுத்து வந்து சீரகம் கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மல்லிக்கு சீரகம் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். இதையும் வந்து லைட்டாக தான் வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. அதே மாதிரி சிம்முலையே வச்சு வறுக்கணும். சிம்மை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடலாம். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து தொட்டு பார்த்தோம்னா அந்த அப்படியே நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும், அதுக்கு மேலே வறுக்க வேணாம். அடுத்து வந்து சோம்பையும் அதே மாதிரி நூறு கிராம் எடுத்திருக்கேன் சோம்பு, அதையும் வந்து வறுத்துக்கிடலாம். இதையும் அப்படியே லைட்டாக சீரகம் மாதிரியே வந்து கை பொறுக்கிற சூடு அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ சோம்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து அதில் போட்டுக்கிடுவோம் தட்டில். அடுத்து வந்து கடுகு வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த கடுகையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். கடுகு வந்து நல்லா வெள்ளையாக கலர் மாதிரி நல்லா வந்து வெடிக்கும். அந்த மாதிரி வெடித்தாதான் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த வெடிக்குது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடித்து எல்லாமே பொரிஞ்சு வரணும். கடுகு எல்லாமே நல்லா இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்து நல்லா வெள்ளை கலராக மாறிடும். இப்போ அதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து வெந்தயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அது கூடயே நம்ம மிளகு நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு நம்ம வறுத்துக்கிடுவோம். இது வெந்தயம் மிளகு சேர்த்து வறுபடும் பொழுது நம்மளுக்கு ஈஸியாக ஒரே டயத்தில் முடிஞ்சிடும். ரெண்டாவது வந்து வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்தாலே மிளகு வந்து நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், வெந்தயம் வந்து இப்போ கலர் மாறிட்டு இருக்குது, பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறணும், அப்போ தான் கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ அதை எடுத்து தட்டில் ஆற வச்சுக்கிடலாம்.
அடுத்து வந்து கடலை பருப்பு வந்து நான் ஒரு இருநூறு கிராம் எடுத்திருக்கேன். குழம்புக்கு போடுவோம்ல அந்த கடலை பருப்பு. இதையும் வந்து நம்ம நல்லா சிவக்க வறுத்து எடுக்கணும். பருப்பு வகையெல்லாம் நம்ம சிவக்க வறுத்தாதான் குழம்பு வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதுவும் நல்லா சிவக்க வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறணும். இதையும் எடுத்து தட்டில் போட்டுக்கிருவோம். அடுத்து வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் இரநூறு கிராம். அதையும் வந்து நல்லா வந்து நம்ம சிவக்க வறுத்து எடுத்துக்கிடலாம். பருப்பு எல்லாமே இந்த மாதிரி சிவக்க வறுபட்டால் தான் நல்லாயிருக்கும். பொறுமையாக வறுக்கணும். கூட்டி வச்சோம்னா வெளியில் நிறம் கருகிரும், உள்ளே வே வறுபடாது. அதனால் சிம்மை விட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கலர் மாதிரி வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சுக்கிடலாம். அடுத்து உளுந்தையும் ஒரு இருநூறு கிராம் போட்டுக்கிருவோம். இருநூறு கிராம் உளுந்தையும் போட்டு அதையும் நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இப்போ வந்து எல்லா குழம்புக்குமே போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து உளுந்தும் வந்து நல்லா சிவக்க வறுபட்டுருச்சு, இதையும் ஒரு தட்டில் போட்டுக்கிருவோம். அடுத்து அரிசி எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு இருநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு அரிசி வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சாம்பார், புளிக்குழம்பு, அப்புறமா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, எல்லா வகையான குழம்புக்குமே இந்த ஒரே குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் நீங்கள் செஞ்சிடலாம் ஈஸியாக டக்குன்னு. இப்போ வந்து அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கலர் மாறணும் நல்லா. இப்போ வந்து இதையும் எடுத்து தட்டில் போட்டுக்கிருவோம். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம வந்து பெருங்காயம் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டுக்கிருவோம். இது போட்டுவிட்டு அப்படியே சிம்முலையே வச்சு நல்லா பொரியிற அளவுக்கு பொறுமையாக வறுக்கணும். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழம்புக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். ஆறின பிறகு அது கூட போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா பொரியணும். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து மிளகாய் வத்தல் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மல்லிக்கு முக்கால் கிலோ மிளகாய் வத்தல், சம்பா வத்தல் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மல்லி வறுத்தது, மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மில்லில் கொடுத்து அரைச்சி இதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து சம்படத்தில் போட்டு வைக்கணும். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.